நயன்தாராவின் கணவர் vignesh shivan அரசு ஓட்டலை விலைக்கு கேட்டதால் அமைச்சர் கடும் அதிர்ச்சிக்குள்ளானார். லேடி சூப்பர் ஸ்டாரின் கணவரும் இயக்குநருமான vignesh shivan நேற்றிரவு புதுவை வந்தவர் சட்டசபைக்கு சென்று சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்தித்து கடற்கரை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான சீகல்ஸ் ஹோட்டலை விலைக்கு கேட்டதால் கடும் அதிர்ச்சியடைந்த அமைச்சர் அது அரசுக்கு சொந்தமானது என்றார். குத்தகைக்கு கேட்டும் மறுத்த அமைச்சர் சீகல்ஸை ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு கொடுக்குமாறு கேட்டார். சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் சீகல் ஓட்டல் நடக்கிறது. ஏராளமான ஊழியர்கள் பணி செய்து வருவதால் ஒப்பந்த அடிப்படையிலும் வழங்க முடியாதுன்னு மறுத்ததற்கு விடாப்புடியாக விக்கி புதுவையில் உள்ள கடற்கரை பகுதிகள் தனியார் வசம் உள்ளது, அதிலே ஏதாவது ஒன்று கிடைக்குமா என்று அமைச்சரை நச்சரித்தார். கடந்த 2017ஆம் ஆண்டு டெண்டர் விடப்பட்டு தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. என்னால் எதுவும் செய்ய முடியாதென்று மறுக்க புதுவைக்கு வரும் பயணிகளை கவரும் வகையில் நிகழ்ச்சிகள் ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டார். puducherry துறைமுக வளாகத்தில் பொழுதுபோக்கு மையம் ஒன்றை கட்டி வைத்துள்ளோம். ஒரே நேரத்தில் 4000 பார்வையாளர்கள் நிகழ்ச்சியை பார்க்க முடியும். அரசு நிர்ணயித்துள்ள கட்டணங்கள் GST சேர்த்து பணம் செலுத்தினால் நீங்கள் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று கூற சம்மதம் தெரிவித்து துறைமுக வளாகத்தை பார்வையிட்டார் vignesh shivan. இந்த செய்தியை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாத்துக்கும் காரணம் பணத்திமிர் என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர்.